அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சொந்தங்களே, எல்லாம் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, குதூகலமாக இருங்க. மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் ஐயா திராவிட ஆட்சியை நாம் தேர்ந்தெடுப்போம். கரெக்டுங்களா? வேறு எந்த ஆட்சியும் நமக்கு வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, ஊனமுற்றோருக்கு 1000 ரூபா, மகளிருக்கு 1000 ரூபா, பள்ளி குழந்தைகளுக்கு 1000 ரூபா, பேருந்தில் மகளிருக்கு இலவசம். அப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஸ்டாலின் ஐயா அப்படி இப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் என்ன பண்ணுறாரு? இப்படி தலையை சுற்றி இப்படி இப்படி வந்து பிடிக்கிறார். கரண்டு பில்லு, கரண்டை தொட்டாவே சாக்கு, கரண்டு பில்லு ஏற்றிட்டாரு, சொத்து வரி ஏற்றிட்டார். இது ரெண்டும் போதுங்கள. அப்படி கொடுத்து இப்படி கொடுத்து இப்படி வாங்கிக்கிறது எப்படி? மக்களிடம் சுரண்டிதான் வாழ்வார்கள். மக்களுக்கு சலுகை என்பது செய்யறதுக்கு ஒருத்தர் இல்லை இந்த தமிழ்நாட்டில். எல்லாம் திருட்டு பையனுங்க.